ஏண்டி செல்லம்? ஒன்னுடி தங்கம். அம்மு குட்டியடி, அப்பு குட்டியடி, இங்கே வாழாடும் பாரு. அப்பு குட்டியாடி, நீ அப்பு குட்டியா? யார் அப்பு குட்டி? நீ தங்க போட்டு குட்டியா? பம்மு குட்டி, பம்மு குட்டி. ஏ சாமி, பம்முலி இப்படியே நீவி கொடுத்துட்டு இருந்தா சுகமாக இருக்கும். கையெடமா, கையெடு, கையெடு. ஆ பாரு, இப்போ நீவு நீவு. இப்போ சவுண்ட் இல்லாமல் இருக்கா? இவரோட வேலையே இதுதான். ஏங்க சார், இவர் தான் இந்த ஏரியா ரவுடி. ஏங்க சார், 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 அப்படியே சுகமாக இருக்குது அவன், பார்த்துக்கோ. கையெடுமா, கை வைமா. ஐயோ ஐயோ, என்ன ஒரு சுகம் கேட்குது உங்களுக்கு? சுகம் கேட்குதுங்களா? சுகம் தங்க பிள்ளைக்கு, அழகு பிள்ளைக்கு, செல்ல பிள்ளைக்கு. ம், அம்மா கொஞ்சம் ஆ அம்மாவுக்கு பாய் சொல்லு.
போயிட்டு வரேன்.
அம்மாவுக்கு பாய், கை கொடுத்துரு, கை கொடுத்துரு, கை கொடு, அம்மாவுக்கு கை கொடு. ஏன்னா வேலைக்கு போய் உனக்கு சாப்பாடு வாங்கணும்ல.
முறுக்கு வாங்கிட்டு வரேன்.
முறுக்கெல்லாம் சாப்பிட மாட்டார் அவர். ஈரல்.
ஏன்?
ம், எதுக்கு முறுக்கு வாங்குறீங்க? ஈரல், ஈரல் ஓகேவா சாமி? இங்கே வேறு ஆடுது வேறு வாள். ஈரல் ஓகேவாடி? ஈரல் ஓகேவா? ஆ, ஈரல், சிக்கனு, அப்புறம் வந்து மீன்.
தூக்கட்டு.
ஐயோ, அப்படி தூங்குற ஆள் தான் அவர். தொட்டுட்டியா மாமா? க்ளீன் பண்ணுறேன் பாருமா. ஆ, ஊரே சுற்றுறது பெரிய இவரு.
இல்லை.
டேய் டூம்ஸ் மண்டையா, என்னடி அம்மாவை கூப்பிடுற?
கை கொடு, கை கொடு.
ஆ, தங்கம், அழகி, அழகிடி, தங்க பிள்ளை, தங்க பிள்ளை, அறிவு களஞ்சியம். வால் ஆடுது பாரு.
உள்ள வச்சா காத்து.